ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு.
என்னடா?
போனால் திட்டாத. துணியெல்லாம் இன்னும் எதுவுமே மடிக்கல, எல்லாமே அப்படியே இருக்குது.
கேமரா எதுக்கு?
நீ என்னை எப்படி திட்டுறேங்கிறத நான் வீடியோ ப்ரூஃப் வேணும்ல. போ.
காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
உறக்கம். போ, ஒரு நாள் தான் வேலைக்கு போயிட்டு வந்து போ, சீன் காட்டாத.
இது துணி மடிக்கலையா நீ? ஆ? ஏய், இது என்னது? உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஒய்ஃப் வேலைக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி வீடு நீட்டா வச்சிருக்கிறது தான்.
சரி சரி, ஒரு நிமிஷம் இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா. அந்த லைட் ஆஃப் பண்ணு.
நான் தெரிய மாட்டேன், நார்மலாவே நான் தெரிய மாட்டேன்.
போ, அப்படியே போ, அந்த டிவிகிட்ட போய் டிவி ஆன் பண்ணு.
டிவி சுவிட்சா?
ஆமாம். எப்படி?
நைஸா.
இப்போ லைட் போடுவோம். என் லைட் தெரியுதா?
லீவ் போட்டதுக்கு உருப்படியான வேலை. Thanks D மயிலே. சாமி பத்த வச்சு சாமி விளக்கு பத்த வச்சு நீ.
ஆமாம், பொண்ணுங்க என்னென்னலாம் செய்வாங்க, எல்லாமே செஞ்சாச்சு.
அழகிடி மயிலு, thank you.
எப்படி நம்மளோட performance?
Thank you.
I am back.
டயர்டாக வரும்போது, ஒர்க் முடிச்சு டயர்டாக வரும்போது யாராச்சும் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா சொர்க்கம் அப்படியே நமக்கு.
I am back.
Thank you, thank you, thank you, thank you. வா சாப்பிடலாம் சிக்கன் ரைஸ். Bye guys.